ருத்ரா.
இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, காவியா கிட்ட எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட வேண்டியதான்.
கதிர், உங்களுக்கு காஃபி ஓகே தானே?
ஆ ஓகே தான்.
ம், இந்தாங்க.
யா.
காஃபி நான் போடல, கடையில தான் வாங்கினேன். நல்லா இருக்கும், குடிங்க.
ஆ சரி.
அப்புறம் இன்னைக்கு லீவ் தானே?
அது அது
லீவு தான். நான் இன்னைக்கு உங்களை விடுறதா இல்ல. கதிர், அத்தை வீட்ல தனியா தான் இருப்பாங்களா?
ம் ம்
ம். அப்போ வீட்ல சமையல் எல்லாம் அத்தை மட்டும் தான் பண்ணுவாங்களா, இல்ல நீங்களும் ஹெல்ப் பண்ணுவீங்களா?
அப்பப்போ நானும் சமைப்பேன். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாத டைம்லாம் நான் தான் பார்த்துப்பேன். ஏன்னா அவங்களுக்கு ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்காது.
ம்
ஸோ
ம் ம். அப்போ எனக்கு சமைக்க தெரியாதுன்றதால பிரச்சனை இல்ல. ஆம், ஓகே ஓகே, கவலைப்படாதீங்க, நான் போக போக கத்துப்பேன். ஆம், ஒன் செகண்ட்.
யா.
ஆம், ஹலோ,
காவ்யா, எல்லாருக்கும் செக்கப் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சா?
சொல்லுங்க சார். ஆ, எஸ் சார், முடிஞ்சிருச்சு. நான் உங்களுக்கு ரிசல்ட் எல்லாமே சென்ட் பண்ண சொன்னனே.
நான் ரிசல்ட் பார்த்தேன், பார்த்துட்டு தான் கால் பண்ணுறேன். நான் உனக்கு ஒரு லிஸ்ட் அனுப்புகிறேன். அதில் இருக்கிற மெம்பர்ஸை மட்டும் நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் இருக்குன்னு சொல்லி வர சொல்லுங்கள்.
எஸ் சார், ஷியோர், நான் வர சொல்லிடுறேன்.
Thank you.
ம். ஆம், எங்க சீஃப் டாக்டர் தான் பேசினாரு.
Oh it's okay.
ஆம், என்ன கதிர், நான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்து போர் அடிக்க வச்சுட்டேனா?
ஆஹா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
இல்ல, வந்ததுல இருந்தே நான் மட்டும்தான் பேசிட்டே இருக்கேன், நீங்களும் ஏதாச்சும் பேசுங்களேன்.
டேய் கதிரு, இதான் சான்ஸு. உடனே இவகிட்ட கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைன்னு சொல்லிடு. காவ்யா, நீ டெல்லியில் தான் காலேஜ் முடிச்சல?
ம் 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 ஆமா, அங்கிருந்து இங்க ஒரு 6 months before தான் இங்க வந்தோம்.
ஆ ஓகே. கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காத. காலேஜ் படிக்கிறப்ப நீ யாரையும் லவ் பண்ணது இல்லையா?
ஐயோ, நான் சும்மா ஜென்ரலாக தான் கேட்டேன். தப்பாக கேட்டிருந்தா சாரி.
ஐயோ, பயந்துட்டீங்களா? இதுல என்னங்க இருக்கு? எல்லாரும் ஜென்ரலா கேக்குறது தானே. என்ன, நான் இது வரைக்கும் உங்ககிட்ட கேட்டதில்ல. உங்க பாஸ்ட் என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனா இப்பதான் நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க ஓகே சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன இருக்கு கேக்குறதுக்கு? ஆக்சுவலி கதிர், நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? என் லைஃப்ல ரொம்ப சந்தோஷமான நாள் எதுன்னு தெரியுமா? நீங்க நம்ம மேரேஜ்க்கு ஓகே சொன்ன நாள் தான். அதுக்கு முன்னாடி என்னதான் நான் ஆசைப்பட்ட எல்லாமே கிடைச்சாலும் அதனால எனக்கு பெருசா சந்தோஷமே இருந்ததில்ல கதிர். எல்லாத்துக்குமே காரணம் என்னோட அப்பா. சின்ன வயசுலயே என்னையும் என் அம்மாவையும் வேண்டான்னு சொல்லிட்டு எங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த ஊர்லயே இருக்க பிடிக்காம தான் நாங்க டெல்லிக்கு போயிட்டோம். எங்க அம்மா மட்டுமே இருந்து என்னை தனியா வளர்க்கறதுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்க கஷ்டத்தை நான் கூடவே இருந்து பார்த்ததால நான் நல்லா படிச்சு முன்னுக்கு வரணும்னு முடிவு பண்ணேன். படிச்சேன் படிச்சேன் படிச்சேன், வெறித்தனமா படிச்சேன். படிச்சு இன்னைக்கு ஒரு டாக்டரா இதோ உங்க முன்னாடி நிக்கிறேன். ஆனா அப்ப கூட நான் பெருசா சந்தோஷப்பட்டதில்ல. காரணம், எங்களை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போன என் அப்பா முன்னாடி நாங்க நல்லா வாழ்ந்து காட்டணும். அதுக்காக தான் நாங்க திரும்ப இந்த ஊருக்கே வந்தோம். அதுக்கப்புறம் தான் உங்க போட்டோவை காட்டினாங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருச்சு. கதிர், உங்களுக்கு நான் எப்படின்னு தெரியல, ஆனா எனக்கு கிட்டத்தட்ட 20 வருஷ சந்தோஷமே நீங்க மட்டும்தான். இனி யாருக்காகவும் எதுக்காகவும் உங்களை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். ஏன், உங்களுக்காக நான் கொலை பண்ற அளவுக்கு கூட போவேன்.
கதிர், சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன் கதிர். ஆனா என் மனசுல உங்களுக்கான வேல்யூ அதுதான். சரி கதிர், ஒரு சின்ன வேலை, நான் அதை முடிச்சிட்டு வந்துடுறேன். நம்ம அப்புறமா கிளம்பலாம்.
யா.
ம்.
இந்தாம்மா.
ஏமா இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போங்கன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறீங்களே.
ஊர்ல ஏகப்பட்ட வேலை கிடக்குமா, இங்கே இருந்தா அதெல்லாம் யார் பாக்கறது?
சரி சரிம்மா, அங்க போய் இருளாய் கூடலாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காத. நான் காளிமுத்துக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்.
ஆமா ஆமா, எனக்கு வேற வேலை இல்ல பாரு. அட போட.
சரிம்மா, சீக்கிரம் கிளம்பு.
ரஞ்சினி, உங்ககிட்ட புதுசா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லம்மா. இந்த கிறுக்கு பையில கொஞ்சம் கவனமா பாத்துக்கம்மா.
நீங்க கவலைப்படாதீங்க பாட்டி, நான் மாமாவை நல்லா பாத்துக்கிறேன்.
தங்கம் என் செல்லம், அப்படி சொல்லுடா என் ராசாத்தி.
அம்மா போதும்மா, டைம் ஆச்சுல. சரி வா போலாம்.
இவன் ஒருத்தன் எப்ப பாரு கால்ல சுடுதண்ணியை ஊத்திட்டு வந்து நிப்பான்.
சரிங்கம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிம்மா,
வேலு, நீ கூட போய் பஸ் ஏத்தி விட்டுட்டு வா.
மேடம் நான் போகாமலா? நான் போய் பத்திரமா அம்மாவை பஸ் ஏத்திட்டு தான் மேடம் வருவேன்.
ம் சரி.
வாமா.
வரேன்டா.
ஆனா அம்மா நான் போய் பஸ் ஏத்தி விடுறத விரும்ப மாட்டாங்க. தனியாவே போகணும் தான் மேடம் நினைப்பாங்க.
அப்பா நீ என்ன பஸ் ஏத்தி விட வரலையா?
அம்மா வரும்போது தனியா தானே வந்த, அப்புறம் என்ன?
வேலு, அப்ப நீ அம்மா கூட போகலையா?
மேடம் அது வந்து
வேணாம் வேணாம், நானே போய்க்கிறேன். பஸ் ஸ்டாண்ட் போறதுக்கு இவனை ஆட்டோ மட்டும் புடிச்சு கொடுக்க சொல்லு.
அம்மா வெளியே தான் ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கு, வா போலாம்.
போயிட்டு வரேம்மா.
சரிங்கம்மா.
தங்கம், பாட்டி வரட்டா?
ம் சரிங்க பாட்டி.
வரேம்மா.
போயிட்டு வாங்கம்மா.
வந்துடுறேன் மேடம்.
மேடம், அந்த மெடிக்கல் செக்கப் பண்ணவங்களோட செல்போனை ட்ராக் பண்ண சொன்னீங்கல்ல, அதுல ஒரு சின்ன சிக்கல்.
என்ன சிக்கல்?
ட்ராக்கிங் ரூம்ல சிஸ்டம் எரரா இருக்கான். சர்வீஸ் பண்ணி முடிக்கவே நாளைக்கு ஈவினிங் ஆயிடும்னு சொல்றாங்க. நமக்கு வேணும்னா கமிஷனர் கிட்ட ஒரு பெட்டிஷன் போட்டு ஸ்பெஷல் டீமை வச்சு தான் ட்ராக் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க.
அதெல்லாம் ஒரு நாள்ல நடக்கிற விஷயம் இல்ல சுகுணா.
இப்போ யார் யாரை செலக்ட் பண்ணிருக்காங்கன்னு எப்படி மேடம் கண்டுபிடிக்கிறது?
காவியாவுக்கு அந்த லிஸ்ட் கண்டிப்பா போயிருக்கும். அவங்களோட செல்போன் எடுத்தா ஏதாவது க்ளூ கிடைக்க சான்சஸ் இருக்கு. ஆனா இப்போ காவியா எங்க இருப்பாங்க? அவங்கள எப்படி இங்க வர வைக்கிறதுன்னு தெரியலையே.
அனுக்குட்டி, பாட்டிய பத்திரமா ஆட்டோ ஏத்தி அனுப்பி வச்சுட்டு வந்துட்டேன். அது சரி, சுகுணா ஆண்டி எங்க?
கிச்சன்ல அம்மா கூட பேசிட்டு இருக்காங்க. ம்
மேடம், அம்மாவை ஆட்டோ ஏத்தி அனுப்பி வச்சிட்டேன்.
சரி வேலு, நீ போய் கை கழுவிட்டு வா, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்ல வேலு, இனிமேதான் சாப்பிடணும்.
நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்ல, இனிமேதான் சாப்பிடணும்.
ஓ, அப்ப வாங்களேன், எல்லாரும் உட்கார்ந்து ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம்.
வேலு, நீ போய் ஹால்ல உட்காரு, நான் தோசை ஊத்தி எடுத்துட்டு வரேன்.
சரிங்க மேடம்.
ம்.
அனுப்பாப்பா
ம் என்ன மாமா உங்க ஃபேஸ் பிரைட்டா இருக்கு?
இருக்காதா பின்ன? உள்ளுக்குள்ள காதல் வந்தா அது ஃபேஸ்ல தெரியதானே செய்யும்.
அப்படியா? அது எப்படி தெரியும்?
அதெல்லாம் அப்படித்தான்.
மேடம், காவியாவை இங்க வர வைக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
என்ன ஐடியா?
ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க என்ன மன்னிச்சிட்டேன்னு மட்டும் சொல்லுங்க.
மன்னிப்பா? நீ என்ன தப்பு பண்ண? உன்னை எதுக்கு நான் மன்னிக்கணும்?
மன்னிப்பு கேக்குறது பண்ண தப்புக்கு இல்ல, பண்ண போற தப்புக்கு.
காதல் மயக்கங்கிறது எப்ப வரும் எப்படி வரும்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வரும். அதுக்கு பேர் தான் காதல் மயக்கம். எப்படி சொல்லும் போதே மயக்கம் வருதா வருதா வருதா?
ம் மாமா
என்ன பண்ற நீ?
பதட்டப்படாதீங்க மேடம், வழக்கமா நம்ம கொடுக்குற சின்ன ஷாக் ட்ரீட்மெண்ட் தான்.
எழுந்துருங்க மாமா. மாமா எழுந்துருங்க மாமா. ஓஹோ, இதுக்கு பேர் தான் காதல் மயக்கமா?
ஏய், ரெண்டு பேரும் என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்களா?
மேடம் மேடம் டென்ஷன் ஆகாதீங்க மேடம்.
ஷோ,
கதிருக்கு ஃபோன் பண்ணி காவியாவை கூட்டிட்டு வர சொல்லுங்க. காவியாவை வர வைக்க எனக்கு வேற வழி தெரியல மேடம்.
ஏய், நான் சின்ன சுகுணா நீ.
என்னாச்சு?
என்னன்னு தெரியல காவியா, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு.
ஓ, பின்தலையில ஏதோ அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஷாக்ல தான் அவர் மயங்கிருக்காரு. ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா போதும், 10 நிமிஷத்துல கண்ணு முழிச்சிருவாரு.
ஆ.
ம்.
கண் முழிச்சதுக்கு அப்புறம் இந்த டேப்லெட் மட்டும் கொடுத்துருங்க.
ஆ சரி, ஓகே. சுகுணா, நீ போய் காவியாக்கு காஃபி எடுத்துட்டு வா. ம், போ.
ம்.
காவியா, நீங்க எங்க உட்காந்துக்கோங்க.
ஆ
நார்மல் மயக்கம் தானே?
ஆ, பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை.
ஆ குடு.
மேடம் எடுத்துக்கோங்க.
ஆ thank you.
ஐயோ, என்ன சுகுணா, நீ பார்த்து கொடுக்க மாட்டியா?
சாரி மேடம், கை தவறி கொட்டிருச்சு.
பாரு அவங்க ட்ரெஸ் எல்லாம் எப்படி நாசம் ஆயிடுச்சுன்னு.
பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க. அவங்க என்ன வேணும்னா கொட்டினாங்க.
சரி, நீங்க வாஷ்ரூமுக்கு போய் வாஷ் பண்ணிட்டு வாங்க.
ஆ ம்
வேணும்னா என்னோட ட்ரெஸ் எடுத்து கொடுக்கவா?
ஆ இல்ல வேண்டாம் வேண்டாம், வாஷ் பண்ணா போயிடும்.
ஓ சரி, போங்க. கதிர், அனு அவளோட டிராயிங்ஸ் எல்லாம் காட்டணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆனா நீங்க தான் ரொம்ப பிஸியாவே இருந்துட்டீங்க.
ஓ அப்படியா?
ம், ஆமா.
அனுக்குட்டி டிராயிங்லாம் பண்ணிருக்கீங்களா?
ஆ ஆமா, நிறைய பண்ணிருக்கேனே.
ஆஹா,
ஆ வாங்க, ரூம்ல போய் காட்டுறேன்.
ஓகே வாங்க.
ம்,
வா.
மேடம் ஃபோன் லாக்ல இருக்கு மேடம்.
குடு, பாஸ்வேர்டை நான் கவனிச்சிருக்கேன். ஓபன் ஆயிடுச்சு. ஏய் சுகுணா, அந்த விக்ரம் லிஸ்ட ரெடி பண்ணி அனுப்பியிருக்கான்.
மேடம் சீக்கிரம் உங்க செல்லுக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணிட்டு ஃபார்வர்ட் பண்ண மெசேஜை ஃபர்ஸ்ட் டெலிட் பண்ணுங்க.
ஆ
குயிக்கா பண்ணுங்க, சீக்கிரம். டக்குன்னு டெலிட் பண்ணுங்க.
ஹலோ, அதான் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டல, அப்புறம் என்ன?
அது
சூப்பர்டா குட்டி.
thank you uncle. அம்மா, எல்லா டிராயிங்கையும் அங்கிள் கிட்ட காமிச்சிட்டேன்.
வெரி குட் அனு.
ஆ கதிர் போலாமா?
ஆ
சரி ஓகே, நாங்க கிளம்புறோம்.
ஆ பார்த்து போயிட்டு வாங்க. அப்புறம் கூப்பிட்டதுமே ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks.
இதுல என்னங்க இருக்கு, இது என்னோட டியூட்டி.
ம், பாய்
ம்
நான் கிளம்புறேன்.
பாய்.
சரி.
பாய்
பாய்.
பாய்.
ம்.
போலாமா?
ஏ மாமா கண்ணு முழிச்சிட்டாரு.
நான் எங்க இருக்கேன்? நீங்க எல்லாம் யாரு?
நீங்க மயக்கத்துல இருந்தாதான் நல்லது. இன்னும் ரெண்டு போடவா?
ஐயோ வேணாம் தாயே.
சுகுணா, நேம் லிஸ்ட்ல இருக்கிறவங்கள நாம உடனே ஃபாலோ பண்ணி ஆகணும்.
ம் ம் Okay madam.
மொத்தமா 5 பேரு. Thangamani வயசு 37, மணிகண்டன் வயசு 42, நளினி வயசு 40, பாண்டிதுரை வயசு 40, அப்புறம் சுந்தரி.
என்னையும் செலக்ட் பண்ணிருக்காங்களா மேடம்? இதுக்கு மேல யாரையும் ட்ராப் பண்ண வேண்டாம், தேவையும் இல்லை. மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
இல்ல சுகுணா, விக்ரம அவ்வளோ கேர்லெஸ்ஸா நினைக்க கூடாது. அவன் நாம நினைக்கிறத விட ரொம்ப மோசமானவன். இந்த லிஸ்ட்ல இருக்கிற ஒருத்தருக்கும் ஒண்ணுமே ஆகக்கூடாது. சுகுணா, உனக்கு எப்படியும் கால் பண்ணி அவங்க செக்கப்க்கு வர சொல்லுவாங்க. அங்க போனதும் அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
எல்லாம் ஓகே மேடம். ஆனா அங்க காவியா இருப்பாங்களே.
நாளைக்கு காவியா ஹாஸ்பிட்டல் வரமாட்டா. கதிரை வச்சு அவளை ஹாஸ்பிட்டலுக்கு போக விடாம பண்ணிடுறேன்.
அப்படின்னா ஓகே மேடம்.
இது எனக்கும் விக்ரமுக்கும் நடக்க போற யுத்தம்.
மேடம், சார்,
என்ன முதா, நீ பாட்டுக்கு ஃபுட் ட்ரக்க ஓபன் பண்ணிட்டு இருக்க?
மேடம், அதுக்கான நேரம் வந்துருச்சு, அதான் ஓபன் பண்ண.
இல்ல புரியல.
மேடம், எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணியாச்சு. இனிமே நம்ம எங்க ஃபுட் ட்ரக்க நடத்தலாம், எந்த பிரச்சனையும் இல்ல.
நிஜமாவா?
ஏம்மா, ஆமாம்மா, பேச வேண்டிய இடத்துல எல்லாம் பேசியாச்சு. இனிமே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
வேணு சார் தான் எல்லா ஹெல்ப்பும் பண்ணாரு.
ஏம்மா, நான் என்னம்மா பண்ணேன்? சும்மா உன் கூட வந்து கையை கட்டிட்டு நின்னேன், எல்லாம் நடந்து போச்சு. அப்புறம் ஏம்மா என்னாலன்னு சொல்ற? ஆனா ஒண்ணுமா, அமுதா தான் மெனக்கட்டு கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் பண்ணுச்சு.
ரொம்ப thanks Amudha. Velu sir, உங்களுக்கு ரொம்ப thanks.
ஏம்மா thanks எல்லாம் இப்ப எதுக்குமா? சீக்கிரமா கடகடன்னு வேலைய ஆரம்பிங்க, வயிறு கொட கொடன்னு பசிக்குதுல்ல.
சார் இப்பதானே கடை திறந்திருக்கோம், அதுக்குள்ள எப்படி
சரிங்க சார்.
ஆமா, இவர் அப்படியே அரிசி பருப்பு வெங்காயம் தக்காளி எல்லாம் வாங்கி சாப்பாடு சாம்பார் ரசம் பொரியல் கூட்டலாமா செய்ய போறேன்.
சமைக்கிறது?
நான் என்னத்தை சாப்பிட போறேன்? ஒரு பிரெட் ஆம்லெட், 2 பிரெட்டை வச்சு முட்டையை உடச்சு ஊத்துறேன்னா அது தானா வேக போகுது. என்னமோ மெனக்கெட்டு மெனு தயார் பண்ற மாதிரி பேசுற. போ.
Okay okay sir. Priya, சாருக்கு ஒரு பிரெட் ஆம்லெட் ஃப்ரீயா?
ஹலோ, சொல்லு சுகுணா.
மேடம், எனக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து செக்கப்க்கு வர சொல்லி ஃபோன் வந்துச்சு. நான் இப்போ அங்கதான் மேடம் போயிட்டு இருக்கேன்.
சரி சுகுணா, பார்த்து போ. எதுக்கும் நீ கேர்ஃபுல்லா இரு, நான் பின்னாடியே வந்துடுறேன்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மேடம், நீங்க வாங்க.
இந்த தடவை அந்த விக்ரம் மிஸ் ஆகவே கூடாது. எனக்கு அந்த கேங்கும் மிஸ் ஆக கூடாது.
எங்க ருத்ரா மேடம் கிட்ட இருந்து எவனாலையும் தப்பிக்க முடியாது.
ம் சரி, எதுக்கும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நாம நினைக்கிறத விட அந்த விக்ரம் ரொம்ப மோசமானவன்.
ஆனா எனக்கு தான் நீங்க இருக்கீங்களே.
இருந்தாலும் எச்சரிக்கையா இருக்கிறது தப்பு இல்ல சுகுணா.
எஸ் மேடம், உங்க ஆர்டரை ஃபாலோ பண்றது தான் என்னோட டியூட்டியே. மேடம், இன்னைக்கு என்னன்னே தெரியல, காலையில இருந்து ஹார்ட் ரொம்ப வேகமா துடிச்சிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு.
சுகுணா, ஐயோ ஓகே? உனக்கு ஏதாச்சும்?
மேடம், உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு. எனக்கு என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி படபடப்பாவே இருக்கு.
ஒரு பெரிய நெட்வொர்க்கை பிடிக்க போறோங்கிற டென்ஷன்ல அப்படிதான் இருக்கும். நீ உன் ஹார்ட்ல கை வச்சு தப்பா எதுவும் நடக்காது, தப்பா எதுவும் நடக்காதுன்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இரு.
எது, இந்த ஆல் is well அந்த மாதிரியா?
ம், அதே மாதிரிதான்.
Okay madam. தப்பா எதுவும் நடக்காது, தப்பா எதுவும் நடக்காது, தப்பா எதுவும் நடக்காது.
ஓகே குட், இப்படி சொல்லிக்கிட்டே போ. ஏதாவது ஒண்ணுனா எனக்கு உடனே அப்டேட் பண்ணு.
ஓகே மேடம், நான் அங்க போயிட்டு உங்களுக்கு கால் பண்றேன்.
ம், ஓகே சுகுணா. சார், அப்போ ஓகே தானே? நாங்க ஸ்டார்ட் பண்ணலாமா?
தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா கடைசியா எங்க சீஃப் மட்டும் வந்து ஒரு தடவை பார்த்து எல்லாம் ஓகே பண்ணிட்டா லைசென்ஸ் கொடுத்துருவோம்.
சார், அவர் வரதுக்கு இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்?
அவர் வீட்ல இருந்து நேரா இங்கே தான் வரதா சொன்னாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இப்போ வந்துருவாரு.
இன்னைக்கு எப்படி இருக்கு? இருமல் அதிகமா இருக்கா?
இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லம்மா.
சரி ஓகே, இருந்தாலும் இன்னொரு டெஸ்ட் எடுத்து பாத்துறேன்.
சரிங்கம்மா.
பார்த்துட்டா அதுக்கப்புறம் பிரச்சனை வராம பாத்துக்கலாம்.
ஆ ம் சரிங்கம்மா.
சிஸ்டர், இவங்க பேரை நோட் பண்ணிக்கோங்க.
டாக்டர், ம் ஓகே டாக்டர்.
ஆ.